பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் யுகாதியை முன்னிட்டு பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனி அருள்மிகு பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் யுகாதி திருநாளை முன்னிட்டு பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாயரட்சை பூஜையின் போது அருள்மிகு பெரியநாயகி அம்மன், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதர் முத்துக்குமார சுவாமி, அருள்மிகு கைலாசநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்சாங்கத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பழனி கோவில் பட்டத்து குருக்களான செல்வ சுப்பிரமணிய குருக்கள் பஞ்சாங்கத்தை படித்து அதன் சாராம்சங்களை விளக்கினார். மழை வருசிக்கும் காலம், வெப்ப நிகழ்வு, விவசாய செழிப்பு, இயற்கை சீற்றங்கள் குறித்து விவரித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெரியநாயகி அம்மனை தரிசனம் செய்தனர். திங்கட்கிழமை காலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
சூரியன். விலைவாசி உயர்வு காரணமாய் நாட்டில் கிளர்ச்சி ஏற்படும். அரசியல்வாதிகள் அணிமாற்றம் ஏற்படும். ரசாதிபதி சனி. திரவிய பயிர்கள் குறையும். கசப்பு பயிர்கள் அதிகம் விளையும். தானியாதிபதி செவ்வாய்.